ஹை கைஸ், நான் தான் பரவசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க, ஸ்டாலின் வேற இருக்கிற குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து salem மாவட்டத்தில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து சிவப்புல பஞ்ச் கல்யாண் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு கால் வெள்ளை வந்து நெத்தியில் வந்து வெள்ளை வந்துருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனில் தாங்க இருக்குது. இப்போ கரண்ட் கண்டிஷன் இதே தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து 2 பல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 3.5 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 3லேருந்து 3 வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட்டு வந்து கொலாம்பு விட்டு வந்து 57 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பக்காவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து குதிரை நல்லா ஸ்பீடு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மீட்டர் ரெஸ்க்கும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குதிரை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த குதிரைக்கு வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு மெயின் விஷயம் அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு கை குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு கை குதிரைனா ஓனரை மட்டும் தான் வந்து குதிரை வந்து அலோவ் பண்ணும், மிச்சம் யார் வந்தாலும் அலோவ் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குதிரையோட விலை அவங்க சொல்கிறது வந்து 1 லேக் சொல்கிறாங்க. 1 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.